குடித்து சாக வேண்டும். என் சாம்பலிலும் தமிழ் உணர்ந்து வேக வேண்டும். பாடையிலே பருத்தூரை சுற்றும் போதும் பைந்தமிழிலே அரும்போசை கேட்க வேண்டும். ஓடையிலே என் சாம்பல் ஓடும் போதும் உன் தமிழே குறுகுறுத்து ஓட வேண்டும் என்று தமிழுக்காக என் உயிரை எரித்த தியாகிகளை நினைவில் கொண்டு நம்முடைய தமிழ்துறையிலே நடுநாயகமாக எனக்கு இருக்கை கொடுத்து என்னை அழகு பார்க்கக்கூடிய துறைத் தலைவர் உள்ளிட்ட மூவேந்தர்களையும் வணங்கி முனைவர் பட்ட ஆய்வாளர்களையும் மாணவ செல்வங்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். உண்மையிலே மாணவர்கள் இந்த விழா எடுப்பது மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே வேளையில் மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்னவென்று கேட்டால், மலர்த்தோ அழைத்தால் கூட வர முடியவில்லை. மொழிக்காக தன் உயிரை கொடுக்க கூட தயாராக இருக்கக்கூடிய இந்த மனிதர்கள் மத்தியிலே ஒரு மலரை தூவ கூட மாணவர்கள் முன்வருவதில்லை என்பது எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. இன்னொரு வேதனையை சொல்ல வேண்டும் சொன்னால், இவர்களை பற்றி பேச வேண்டும் சொன்னால் அவர்கள் எடுத்து கூட்டி படிக்க வேண்டுமா, குறிப்பெடுத்து பார்க்க வேண்டுமா, இல்லை கைபேசி எடுத்து வாசிக்க வேண்டுமா? இவற்றெல்லாம் தடுத்து விட வேண்டும் மாணவர்கள். எதிர்காலத்தில் மாணவர்கள் வாசிக்கின்ற போது, மேடை ஏறுகின்ற போது எந்த ஒரு துண்டு சீட்டு கூட இல்லாமல் வாசிக்க வேண்டும், பேச வேண்டும், பழக வேண்டும். நீங்கள் பேச வந்திருக்கிறீர்களே தவிர வாசிக்க வரவில்லை என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் ஒரு புறமாக இருக்க, இன்றைக்கு நம்ம எல்லாம் முத்தாய்ப்பாக கொண்டாடக்கூடிய இந்த நிகழ்வு என்பது நம்மை ஒரு புறம் உருகுலைய வைத்தாலும் கூட, ஆனால் நம் நெஞ்சத்தில் ஒரு உரத்தை ஏற்றக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. மொழிக்காக ஒரு நாடு, ஒரு தேசம் எந்த அளவுக்கு இன்னலைப்பட்டிருக்கும் என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த உலக நாடுகளில் எல்லா நாடுகளும் பார்க்கின்ற போது மண்ணுக்காக போராடி இருக்கிறார்கள், பொண்ணுக்காக போராடி இருக்கிறார்கள், பொருளுக்காக போராடி இருக்கிறார்கள். இப்படி எத்தனை விதமாக போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. பொருளாதார ரீதியாக, வர்த்தக ரீதியாக எண்ணற்ற போராட்டங்கள் நடந்தாலும் கூட, ஆனால் மொழிக்காக ஒரு இனம் போராட்டத்தை சந்தித்தது என்று சொன்னால் அது தமிழ் இனம் மட்டும்தான். எத்தனை இனங்கள் மொழிக்காக போராட்டத்தை சந்தித்திருக்கின்றன. ஆனால் இந்த போராட்டம் என்பது ஒரு நூற்றாண்டு காலமாக நடந்திருக்கக்கூடிய போராட்டம் அல்ல. நம்முடைய வரலாற்றிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுக்கு பிறகுதான் இந்த மொழிப்போர் போராட்டம் தோன்றி இருக்கிறது என்று பேசப்படுகிறது இல்லை. ஆனால் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு மொழி போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த மொழி என்பது பண்பாட்டு கலாச்சாரத்தின் படையெடுப்பாக, மொழியை திணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக, மொழி அழிக்கக்கூடிய ஒரு பார்வையாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆரம்ப காலத்தில் பார்க்கும்போது வடமொழியாக இருக்கக்கூடிய சமஸ்கிருதம் தமிழிலே புகுந்து கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறது, இன்னமும் விளையாடி கொண்டிருக்கிறது. அவற்றை நம்மால் எதுவும் செய்ய முடியவில்லை. காரணம், நாமெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்றோம். தமிழ் மொழிக்காக நாம் எதுவும் செய்யாமல் இருக்கின்றோம். ஒருபுறம் சமஸ்கிருதம் நம்மோடு போட்டியிட்டு வந்தாலும் கூட உலகத்தில் எத்தனை மொழிகள் செம்மொழிகள் இருக்கின்றன? ஆறு மொழிகள் இருக்கின்றன. இன்னும் பல மொழிகள் செம்மொழி அந்தஸ்தை பெற இருக்கின்றன. இவற்றையெல்லாம் தாண்டி தமிழ் மொழி எல்லா மொழிக்கும் முதன்மை மொழியாக எல்லா மொழிகளுக்கும் எல்லா மொழிகளும் பிறந்தே சிறந்திருந்தாலும் பிறக்கும் போதே சிறந்த ஒரு மொழியாக இந்த மொழி இருக்கிறது என்று சொன்னால் இந்த மொழியின் மீது தமிழர்களுக்கு ஏன் இவ்வளவு காதல், ஏன் இவ்வளவு வேகம்? இந்த மொழி என்ன செய்தது? மொழிக்காக ஏன் இவ்வளவு செய்ய வேண்டும்? உலக நாடுகள் எத்தனையோ பேர் பார்க்கிறார்கள். இந்த மொழியை தமிழர்கள் எல்லாம் பைத்தியக்காரத்தனமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், பைத்தியக்காரத்தனமாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், மொழியை பிரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஏன் இந்த மொழியை நாம் கையில் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், மொழி அழிந்தது என்று சொன்னால் ஒரு இனம் அழியக்கூடும். அந்த வேலையை தான் இலங்கை அரசு செய்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் இலங்கையுடைய பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய நூலகங்கள் எரிக்கப்பட்டிருக்கின்றன. பல முறை நூலகங்கள் எரிக்கப்பட்டாலும், பல முறை அந்த நூலகம் உருவாக்கப்பட்டாலும் மீண்டும் மீண்டும் எரித்துக் கொண்டிருக்கிறார் சொன்னால், ஒரு நூல் எரிந்தது என்று சொன்னால் அந்த இனம் எரியும், அந்த மொழி அழியும், அந்த மக்கள் அழிவார்கள். அந்த நிலையை தான் நாம் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் இந்த மொழிப்போர் தியாகிகள் தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஏறத்தாழ ஆயிரத்தி முப்பத்தி எட்டில் தொடங்கப்பட்ட இந்த மொழிப்போர் ஏறத்தாழ நான்கு நான்கு கட்டமாக நடந்திருக்கிறது. முப்பத்தெட்டுக்கு அப்புறம் ஒரு பத்தாண்டுகள், நாற்பத்தெட்டு, அறுபத்தைந்து, இப்படி மொழிப்போருக்காக நிறைய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் நாம் பார்க்கிறோம். உங்களுடைய மாணவராக இருக்கக்கூடிய ராஜேந்திரனை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும், படித்திருப்பீர்கள். மாணவ சமுதாயத்தில் இருக்கும்போது தன் இன்னுயிரை ஈத்தார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்துடைய மாணவர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள். இவற்றையெல்லாம் ஒரு புறமாக இருக்க, தமிழானது காட்டு மிராண்டி மொழி என்று பேசினார், காட்டு மிராண்டி பாஷை என்று பேசினார் ஐயா பெரியார் அவர்கள். அவர்தான் மொழிக்காக முதன் முதலாக போராட்டத்தை கையெடுக்கின்றார். அவர்தான் கொண்டு வருகின்றார். நாம் தமிழ் மொழியை காக்க வேண்டும், இந்தியை எதிர்க்க வேண்டும் என்று சொல்கிறார். இந்தியை எதிர்ப்பது என்பது நம்மளுடைய நோக்கமே அல்ல, இந்தியை எங்களிடம் திணிக்காதீர்கள் என்பது சொல்வது நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. அதைதான் ஆயிரத்தி முப்பத்தி எட்டு வாக்கிலே ராஜாஜி அரசு அதை செய்து கொண்டிருந்தது. தமிழராக இருந்த ராஜாஜியும் அதை தான் செய்தார், பக்தச்சலமும் அதை தான் செய்தார், இன்னும் பிறரெல்லாம் ஓமந்தூராரும் அதை தான் செய்தார். அதை தாண்டி மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாக இருக்கக்கூடிய ராஜேந்திர பிரசாத் அவர் மட்டுமல்லாமல் நேரு அவர்கள் எல்லாம் இந்த இந்தியை திணிப்பதற்கு கட்டாயப்படுத்தினார்கள். இவற்றை எதிர்ப்பது நம்முடைய முக்கியமான வேலையாக இருக்கு. எங்களிடம் திணிக்காதீர்கள், மொழியை நாங்கள் வாசிக்கின்றோம், பேசுகின்றோம், ஆனால் இந்த மொழியை திணிப்பது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் இத்தனை இன்னுயிர்கள் நடந்தது. இப்படி மொழிக்காக தம்முடைய ஆயிரத்தி முப்பத்தி எட்டிலே மொழியை இங்கு திணிக்க வேண்டும், பள்ளியை கட்டாயப்படம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ராஜாஜி பிற்காலத்தில் மொழிக்காக போராட வேண்டும், இந்தியை திணிக்கக்கூடாது என்று போராடினார் என்று சொன்னால் தமிழ் மொழியை வல்லமை என்ன என்று நாம் பார்க்க வேண்டும். இத்தகைய தமிழ் மொழியை நாம் கொண்டாட வேண்டும், தமிழர்களை கொண்டாட வேண்டும். இந்த வரலாற்றை நாம் பேசவில்லை என்று சொன்னால் யார் பேசுவது? இந்த வரலாற்றை இதோடு விட்டுவிட்டால் நம் சமுதாய சந்ததியெல்லாம் மறந்து போகும். இவற்றையெல்லாம் கொண்டாட வேண்டும், மொழிக்காக ஒரு இயக்கத்தை தொடங்க வேண்டும். அதுதான் மறைமலையடிகள், கிபி விஸ்வநாத ஐயா இவர் போன்றவர்களும் கொண்டு வந்தார்கள். மாணவ செல்வங்களை நாம் மொழிக்காக தம் இன்னுரையும் கொடுக்க வேண்டும், இன்னுரை கொடுக்க வேண்டும் இல்லை என்றாலும் பரவாயில்ல, மொழிக்கான ஒரு பாதுகாப்பை கொண்டு கொடுக்க வேண்டும் சொல்லி நல்ல வாய்ப்பு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.